இப்போ தேர்தல் ஆணையம் சார் அப்படிங்கிற ஒரு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து நீங்கள் ஓட் பண்ணணும் அப்படின்னா இவங்க உங்களை நேரில் வந்து சந்திச்சு இவங்க கொடுக்குற ஆவணங்களை நீங்கள் சமர்ப்பிச்சா மட்டும்தான் நீங்கள் ஓட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்னென்ன பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க மொத்தம் 3 ரூல்ஸை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. 2004க்கு முன்னாடியே நீங்கள் வந்து வாக்காளர்களாக இருந்தீங்கன்னா, ஓட்டர் ஐடியை வந்து 2004க்கு முன்னாடிலேருந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஆவணமும் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1987க்கு அப்புறமா பிறந்தவர்கள் நீங்கள் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்து உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை வந்து புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆவணம் எங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. 2004க்கு அப்புறமா தான் நான் பிறந்தே இருக்கேன், இதான் என்னோட ஃபஸ்ட்டு டைம் ஓட்டிங் அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்கல்ல, அந்த கேட்டகரியை சேர்ந்தவங்க அம்மா அப்பா இவங்களுடைய 2 பேருனுடைய ஆவணத்தையும் சமர்ப்பிச்சதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு வந்து ஓட் போடுறதுக்கான தகுதி இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 3 ரூல்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் சார் அப்படிங்கிற பணியை மேற்கொள்ளும் போது இது ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணப்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.